இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற தேவார பாடல் பெற்ற கோயில் வரலாற்றில் சிறப்புமிக்க மாபெரும் கல்லணை கட்டிய கரிகால சோழன் வரலாற்றோட தொடர்புடைய ஒரு கோயில் தான். கரிகால சோழன் வரலாறு அப்படின்னு சொன்னாலே அது 2000 வருஷம் பழமையானதாக தான் இருக்கணும். அப்படி 2000 வருஷம் பழமையான ஊர், பழமையான கோயில். மூவர் அருளி செய்த தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களின் வரிசையில் இன்றைய தரிசனம் பெரிய நாயகி உடனுறை சௌந்தரேஸ்வரர் திருக்கோயில், திருப்பனையூர். பொதுவாக கோயில்களோட சிறப்புகள் அதனுடைய மூலவர் மூர்த்தம், தீர்த்தம், தலவிருட்சம் இந்த மூன்றில் ஏதோ ஒன்றை முன்னிலைப்படுத்தி தான் இருக்கும். திருப்பனையூர் அப்படின்னு இந்த ஊரோட பேரை சொல்லும்போதே தெரியும் பனைமரத்தை ஸ்தலவிருட்சமாக கொண்ட கோயில் இது அப்படின்னு. பனைமரத்தை ஸ்தலவிருட்சமாக கொண்ட 5 தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்கள் உண்டு. இதை பஞ்ச தலவிருட்ச சேத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தொண்டை நாட்டில் 2 கோயில்கள் உண்டு. ஒன்று காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கிற திரு வன்பார்த்தன் பானங்காட்டூர், இரண்டாவது திரு ஓத்தூர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற செய்யாறு. இது செய்யாறு பேருந்து நிலையம் பக்கத்திலேயே இருக்குது. மூணாவது நடுநாட்டில் விக்கிரவாண்டி டோல்கேட்டில் இருந்து 1 கிலோமீட்டர் கும்பகோணம் ரோட்டில் இருக்குது. நாலாவது சோழ நாட்டில் திருப்பனந்தாள். இதுவும் விக்கிரவாண்டி கும்பகோணம் பைபாஸில் அணக்கரைக்கு முன்னாடி இருக்குது. அஞ்சாவது இந்த பதிவில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க திருப்பனையூர். பனைமரத்துக்கு கீழே இறைவன் சுயம்புவாக தோன்றியதால் இந்த ஊருக்கு திருப்பனையூர்னு பெயர் வந்திருக்கு. எப்பவுமே இந்த கோயிலில் 2 பனை மரங்கள் வளர்ந்துருக்கும். அப்படி அந்த மரங்கள் பட்டு போகும்பொழுது புதிதாக 2 மரங்கள் முளைக்கும். இந்த அதிசயம் இப்போவும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இங்கே இருக்கிற மூலவர் பெயர் சௌந்தரேஸ்வரர், அம்மன் பெரிய நாயகி. இது பராசர முனிவர் வழிபட்ட ஸ்தலம். அது மட்டும் இல்லாமல் சப்த ரிஷிகளும் வழிபட்ட ஸ்தலம் அப்படின்னு சொல்லப்படுது. கரிகால சோழன் தன்னுடைய குழந்தை பருவத்தில் தந்தையை இழந்து இருந்த சமயத்தில் அரசியல் போட்டியில் தன்னுடைய சொந்த பந்தங்களாலேயே உயிருக்கு ஆபத்து இருந்த சமயத்தில் கரிகாலனுடைய தாய் யாருக்கும் தெரியாமல் இந்த பனையூரில் தான் கரிகாலனை மறைச்சி வச்சு வளர்த்ததா வரலாறு. பிற்காலங்களில் இந்த கரிகாலன் தான் சோழ வம்சத்தில் மிகப்பெரிய அரசனாகி இன்றைக்கும் பெயர் சொல்லி நிற்கும் கல்லணையை கட்டியிருக்காரு. இந்த பனையூர் கோயில் மேலே இருக்க பற்றில் தான் இந்த கோயில் கட்டுவதற்காக நிறைய நிதி உதவி கரிகாலன் செய்ததாக வரலாற்றில் இருக்குது.
இந்த கோயிலுக்காக தரப்பட்ட நிதி உதவியை வச்சு அருகில் உள்ள திருப்புகலூர் ஸ்தலத்தையும் புதுப்பிச்சதா வரலாறு. சுண்ணாம்பு செங்கலால் கட்டப்பட்ட இந்த கோயில் பிற்காலங்களில் பராந்தக சோழன் காலத்தில் கற்றளியாக மாற்றப்பட்டதாக கல்வெட்டுகள் இருக்குது. திருப்புகலூரில் பொற்காசு பெற்ற சுந்தரமூர்த்தி நாயனார் பனையூர் இறைவனை தரிசிக்க வரும் வழியில் இந்த ஸ்தலத்து இறைவன் பனையூர் நெருங்கும் இடத்துல நடன காட்சி தந்து அருளியதா சுந்தரமூர்த்தி நாயனாரோட வரலாறுல சொல்லப்பட்டிருக்கு. இப்போவும் இந்த கோயில் அருகிலேயே இறைவன் நடன காட்சி தந்த மேடையும் இருக்குது. இவ்வளவு சிறப்புகள் கொண்ட இந்த பழமையான கோயிலுக்கு நீங்கள் வரணும்னா மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் செல்லும் பாதையில் சன்னாநல்லூருக்கு அடுத்து இருக்கிற பனங்குடி அப்படிங்கிற ஊர்லேருந்து இடது பக்கம் 2-3 கிலோமீட்டர் உள்ளே இருக்குது. இந்த ஊருக்கு பஸ் வசதி கிடையாது. சன்னாநல்லூர் வந்து அங்கேருந்து ஆட்டோ அல்லது கார் பிடிச்சி தான் வரணும். சில கோயில்களை தரிசனம் செய்யும்பொழுது நம் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு இனம் புரியாத உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு இந்த ஸ்தலத்துலேயும் அப்படி ஒரு உணர்வு தான் தோணுச்சு. 1 இல்லை 2 இல்லை, நான் 3 முறை தரிசனம் செஞ்ச போதும் அதே உணர்வு தான் இருந்தது. இந்த கோயிலை விட்டு பிரிய மனம் இல்லாமல் தான் பிரிஞ்சு வந்திருக்கேன். நீங்களும் பனையூர் தரிசனம் செஞ்சுருந்தீங்கன்னா உங்களுக்கும் அது போல் உணர்வு ஏற்பட்டிருக்கான்னு கருத்து சொல்லுங்கள். ஒரு அற்புதமான பழமையான ஸ்தலத்தை உங்கள் கண் பார்வைக்கு கொண்டு வந்த இந்த பழமையான வரலாற்றை உங்கள் செவிகளுக்கு கொண்டு வந்த மகிழ்ச்சியோடு மீண்டும் வேறொரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன். திருச்சிற்றம்பலம்.